அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ் சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் ஐந்தாம் பாவகத்தின் காரகத்துவங்கள் பற்றி பார்க்க போகிறோம். நாம் நம்ம சேனலில் ஜோதிடம் சம்பந்தமான தகவல்கள் அடுத்தடுத்த பதிவுகளாக தந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆகும். நாம் செய்த பூர்வ புண்ணியத்தின் பயன்கள் ஐந்தாம் பாவகத்தில் இருக்கும். அதாவது ஜாதகர் முற்பிறவியில் செய்த புண்ணியத்தின் பலன்கள் ஐந்தாம் பாவகம் குறிக்கும். ஐந்தாம் பாவகத்தை புத்திரஸ்தானம் என்றும் கூறுவார்கள். அதாவது ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா, அந்த குழந்தையின் நிலை என்ன என்பதை அறிய ஐந்தாம் பாவகம் உதவும். ஐந்தாம் பாவகம் குலதெய்வத்தை குறிக்கும். அதாவது ஜாதகரின் குலதெய்வத்தை குறிக்கும். ஐந்தாம் பாவகம் குறிக்கோள், அதாவது ஜாதகரின் குறிக்கோள் என்ன என்பதை அறிய ஐந்தாம் பாவகம் உதவுகிறது. ஐந்தாம் பாவகம் காதலை குறிக்கும். ஜாதகருக்கு காதல் ஆசை உண்டா இல்லையா, ஜாதகருக்கு காதல் கை கூடுமா என அறிய ஐந்தாம் பாவகம் உதவும். மற்றும் ஐந்தாம் பாவகம் கலைகளை குறிக்கும். ஐந்தாம் பாவகம் லாட்டரி சீட்டு, சீட்டு விளையாட்டு, பங்குச்சந்தை, ரேஸ் போன்றவற்றை குறிக்கும். ஐந்தாம் பாவகம் தாய்மை, கர்ப்பம் மற்றும் அதன் நிலைகளை குறிக்கும். ஐந்தாம் பாவகம் தந்தை வழி சொத்து, மனைவி வழி வந்த சொத்துக்கள் ஆகியவற்றை ஐந்தாம் பாவகம் குறிக்கும். ஐந்தாம் பாவகம் போட்டிகள், பந்தயங்கள், கேளிக்கைகள் ஆகியவற்றை குறிக்கும். அதாவது அவற்றின் மீது ஜாதகர் கொண்ட ஈடுபாட்டை குறிக்கும். ஐந்தாம் பாவகம் அரசாங்க முத்திரை அல்லது அங்கீகாரம், வரி, ராஜ பிரதிநிதிகள் ஆகியவற்றை குறிக்கும். ஐந்தாம் பாவகம் புத்தி கூர்மை, வேத அறிவு, அதிக கல்வி ஞானத்தை குறிக்கும். ஐந்தாம் பாவம் மறைமுக எதிரிகளை குறிக்கும். ஐந்தாம் பாவம் திருவிழாக்கள், அன்னதானம், இஷ்ட தெய்வங்கள், சக்தி வழிபாடு ஆகியவற்றை குறிக்கும். ஐந்தாம் பாவம் சிற்றின்பம், கேளிக்கைகள், உல்லாசம், பொழுதுபோக்கு ஆகியவற்றை குறிக்கும்.
ஐந்தாம் பாவம் ஜாதகரின் ஆழ்மன சிந்தனைகளை குறிக்கும். ஐந்தாம் பாவம் ஆசிரியர்களை குறிக்கும். ஐந்தாம் பாவம் ஜாதகரின் கொடைத்திறன், பெருந்தன்மையை குறிக்கும். ஐந்தாம் பாவம் தகப்பனால் வரும் பாவ புண்ணியங்களை குறிக்கும். அதாவது ஜாதகரின் தந்தை செய்த பாவ புண்ணியத்தை ஐந்தாம் பாவம் குறிக்கும். நாம் இந்த பதிவில் ஐந்தாம் பாவத்தின் காரகத்துவங்கள் பற்றி பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.